சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம், போய் பாருங்க. எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கொழுக்கட்டையெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா? வாங்க பேசலாம், ஃபன்னாக பேசலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல இருக்கீங்க, மெசேஜ் பண்ணுங்க. நான் பேசுறது கேக்குதா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல இருக்கீங்க, மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். 14 மெம்பர்ஸ் லைவ்ல இருக்கீங்க, மெசேஜ் பண்ணுங்க. ஹாய் மகாஸ், ஹாய் ஹாய் அக்கா, ஹாய். எனக்கு 16 ஜானி ஜான் சாவடிச்சிருவேன். நம்ம லைவ் நியூவாக வந்திருக்கீங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டை ரெடியா? நம்ம லைவ் நியூவாக வந்திருக்கீங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் ஏன் உங்களுக்கு மெசேஜ் பண்ணணும் சொல்லுங்க. ஜெகதீஷ் ஹாய். அப்புறம் ஏன் லைவ்க்கு வந்தீங்க பிரதர்? மேடம் ஊர்ல தான் இருக்கீங்களா? எப்படி லைவ் வரல ஏன்? நம்ம லைவ்ல பேட் கமெண்ட் பண்ற மாதிரி இருந்தா லைவ்க்கு வராடா மூட்டு போயிடலாம், சரியா? டீசெண்டா சொல்றேன் ஜானி. மொக்க என்ன சொல்றது, லைவ் வந்து அதுக்குன்னே லைவ் எல்லாம் இருக்காங்க, அங்க போய் மெசேஜ் பண்ணு, உன்னோட வீரத்தை காட்டு, சரியா? ஒழுங்கா இருக்கிற லைவுக்கு வந்து தேவையில்லாத பேசாத, ஓடிரு, ஏதாவது சொல்லிட போறேன். சரவணன் கிஷோர் ஒரு வாட்டி சொல்லுங்க. கிஷோர் மொழி கம்மி. தமிழரசன் ஹாய். லெவல் மெம்பர்ஸ் லைவ்ல இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், மெசேஜ் பண்ணுங்க. ஜெகதீஷ் பிரதர், எல்லா மெசேஜும் நான் ரீட் பண்றேன்னா ஏதாவது ஃபில்டர் ஆகுதா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம லைவ் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, சாரி, கரெக்டான டைம்க்கு லைவ் வர முடியல. தமிழரசன் ஹாய். கிஷோர் மேடம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க வீட்டில் உங்க கணவர் நல்லா இருக்கா? உங்க தம்பி நல்லா இருக்கிறாரா? உன் மகன்? எல்லாரும் நலம் குமார் பிரதர். நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க இதெல்லாம் சொல்லுவீங்க, நைட் டைம் லைவ் வர மாட்டேங்கிறீங்களே நைட்ல. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சொல்லிடுறோம், நம்ம வந்து வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ற ரீசன் கோசம் தான் லைவ் வந்துட்டு இருக்கோம், சரிங்களா? நீங்க நினைக்கிற மாதிரி நம்மளோட லைவ் கிடையாது, அதுக்கு வேற லைவ் இருக்கு, அங்க போய் பேசுங்க, சரிங்களா? Thanks அக்கா, I am very happy. Okay Saravanan, எங்கிருந்து நீங்க நம்ம லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க? இத்தனை பேர் லைவ்ல இருக்கீங்க, பட் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் போட்டுட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? யாரும் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்களே. நான் ஸ்கிப் பண்ணிட்டே இருக்கும்போது உங்க வாய்ஸ் கேட்டது, எனக்கு மெசேஜ் பண்ணணும்னு சொன்னீங்க, அதனால தான் நான் ஏன் மெசேஜ் கேட்டேன். இதில் என்மேல் என்ன தவறு நீங்களே சொல்லுங்க. ஒன்றும் தவறு இல்லை பிரதர், சரிங்களா? நீங்க லைவ் வந்ததுனால தானே உங்ககிட்ட பேச முடிஞ்சது.
விக்கி ஹாய் அக்கா. ஹாய் விக்கி, எப்படி இருக்கீங்க Vicky? Saravanan Ambattur. Okay okay Saravanan. நம்ம லைவ் நியூவா வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி எப்படி போகுது? கொழுக்கட்டையெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா வீட்டில்? எங்கிருந்து யார் யாரு எங்கிருந்து லைவ் பார்த்துட்டு இருக்கீங்கிறது சொல்லுங்க. ஸோ அப்பதான் எனக்கு ஞாபகம் வச்சுக்க முடியும். இப்போ கரெக்டாக இருக்கும் என் ஃபேஸு. ரொம்ப லைட்டிங் ப்ராப்ளம். ஜான் உன் அம்மாவை உங்க அக்கா அப்படிதான் வந்து நம்ம லைஃப் எல்லாம் ஒழுங்கா இருக்குல்ல குமார். ஸோ அதனால வருவாங்க இப்படிதான். கெடுத்து விடுறதுக்குனே வருவானுங்க. கேட்க வேண்டிய இடத்துல கேட்க மாட்டானுங்க. நான் எங்க வீட்ல இருந்து பார்த்துட்டு இருக்கேன். நான் எங்க வீட்ல இருந்து பேசிட்டு இருக்கிறேன் பிரதர். தம்பி வேற தூங்கிட்டு இருக்கான். அக்கா ஜானி ஜான் அவன் பேசிட்டு போறான். இது மாதிரி எல்லாம் வந்துட்டு தான் இருப்பானுங்க. அது லைவ் ஒழுங்கா போகுதுல்ல. அவனோட வீரத்தை இது மாதிரி நல்லா வியூ லைவ் போட்டுட்டு இருக்காங்களே, அவங்ககிட்ட தான் வந்து உன்னோட வீரத்தை காட்டுவிய. வேற யார்கிட்டயும் போய் பேச முடியாதுல்ல. அதை கண்டுக்காதீங்க பிரதர், விடுங்க. அவர் பைத்தியக்காரனாய். சாரி, பிளாக் பண்ணலாம். பிளாக் பண்ணணும் அப்படின்னா நான் என்ன ரீசன் சொல்லிடுறேன். பிளாக் பண்ணி நான் டைம் அவுட் கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ அதனால வந்து எனக்கு வந்து வியூஸ் சுத்தமாக போகிறதில்ல. 4 வியூஸ் 5 5 வியூஸ் தான் போயிட்டு இருந்தது. ஸோ சாரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் டெலீட் பண்ணலாமே, நீங்கள் டைம் அவுட் கொடுக்கலாம், நீங்கள் டெலீட் பண்ணுங்க. நான் பண்ண எனக்கு வியூஸே போகாது. இது மாதிரி நிறைய பேர் வந்து பேசுறீங்களே, இவ்வளோ நாள் எனக்கு கிட்டத்தட்ட 1 மந்த்ஸ் ஆகுச்சு. மறுக்கா அடி வாங்கும் பிரதர். சாரி, அவன் பேசினா பேசிட்டு போறான், விடுங்க, அதை கண்டுக்காதீங்க. Hi Venkatesh Naidu, hi hi. நம்ம லைஃப் நியூவாக வந்திருக்கீங்க, ஹாய். நம்பர் தருவீங்களா? அதுக்கு வேற லைவ் இருக்கு பிரதர், போய் பாருங்க. விநாயகர் எவ்வளோ ஒரு பேர் வச்சுட்டு என்ன மாதிரி பேசுறீங்க? சூப்பர் அக்கா, அப்படி சொல்லுங்க. நீங்க மட்டும் டீ குடிங்க, நல்லா வருவீங்க. உங்களுக்கு வேணுமா பிரதர்? வாங்க நாமக்கல் வாங்க, குடிக்கலாம். அவன் எங்க அம்மாவுக்கு எங்க அம்மா அப்பாவை இழுக்க கூடாது, பாவம் அவங்கெல்லாம். இப்படிப்பட்ட ஒரு இவனை பெற்றிருக்காங்கல்ல, பைத்தியக்கார நாய்.
உங்க அம்மாட்ட போய் கேளுடா. டேய் ஜானி. லைவ் பேட் லைவ் எல்லாம் நிறைய லைவ் இருக்குடா, அங்க போய் பேசி தொலைடா. இங்க ஏன்டா வந்து சீன மயிர் போட்டுட்டு திரியிற? பேச வேண்டிய இடத்துல பேச முடியல. ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல நிறைய பேர் இருக்கீங்க, பட் லைக் போட மாட்டேங்கிறீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அக்கா எனக்கு வேண்டும் டீ. இது டீ, பிளாக் டீ. பால் தீந்துருச்சு. டேய் அந்த பை எனக்கு ஏன்டா இருக்கணும், உனக்கு தாண்டா இருக்கணும் சரியா? என் புருஷங்கிட்ட சொல்லு, எல்லாத்தோட எங்க புருஷங்கிட்ட சொல்லு, எங்க அத்தைகிட்ட சொல்லு, எல்லாத்தோட பெர்மிஷனோட தான் நான் யூடியூப் சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கேன் சரியா? யார்கிட்ட சொன்னா எனக்கு என்ன, அவங்களோட பெர்மிஷனோட தான் நான் யூடியூப் சேனலே ரன் பண்ணிட்டு இருக்கேன். நீ தேவையில்லாத வந்து இங்க பேசிட்டு தெரியாத சரியா? ஏன் லைவ் வந்து தப்பா? உன்ன மாதிரி இப்படி யோக்கியமான நாவே இல்லாம இப்படி எல்லாம் மெசேஜ் பண்ணி பேசிட்டு இருக்கிற பாரு ஒரு பொண்ணுங்கிட்ட வந்து. அதனாலதான் நிறைய பொண்ணுங்க வந்து லைவே வர்றதில்ல. மெயின் ரீசனே அதுதான். உன்ன மாதிரி இப்படி பேட் கமெண்ட்ஸ் போடுறதுனாலயே அவங்க வீட்டுல வந்து யாரும் வந்து லைவ் வரக்கு அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுதான் மெயின் ரீசனே. எவ்வளவோ டேலண்டான இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் இந்த கேமராவுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க சரியா? நீ வாயை மூடிட்டு போயிரு, நான் ஏதாவது கேட்டுருவேன் சரியா? உங்க அம்மா அப்பாவை இழுக்க வேண்டியதா வரும், கூட பிறந்த அக்காவை எல்லாம் இழுக்க வேண்டியதா வரும். அதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை சரியா ஜானி? நீங்க லைவ்ல கம்முன்னு இருக்கிற மாதிரி இருந்தா லைவ்ல இருங்க, இல்லைன்னா கிளம்பிக்கிட்டே இருங்க. Thank you. Like போட சொன்ன வெட்டி தான் லைக் போட்டிருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். மௌனம் அழகு, nice name. Like sis, thank you. கொழுக்கட்டை எல்லாம் சாப்பிட்டீங்களா மேடம்? நான் எங்க கொழுக்கட்டை சாப்பிட்டேன். நான் 5 லைக் போட்டேன் செல்லம். ரவி பாபு ஹாய். நம்ம லைஃப் நியூவா வந்திருக்கீங்களா ரவி? எங்கேருந்து? உங்களை பத்தி அப்படியே கொஞ்சம் இன்ட்ரோ பண்ணிக்கோங்க. என் நேம் கோமதி. நான் வந்து நாமக்கல் சரிங்களா? நாம் வந்து யூடியூப் சேனல் வந்து ஒரு 2 இயர்ஸாக ரன் பண்ணிட்டு இருக்கோம். பட் அந்த அளவுக்கு வீடியோஸ் போடுறதில்ல. ஸோ அதனால வந்து வாட்ச் ஹவர்ஸ் நம்மளால ரீச் பண்ண முடியல. ஸோ அதனால நம்ம லைவ் வந்து வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறக்கோசரம் லைவ் வந்துட்டு இருக்கோம். வேற எந்த ஒரு பர்பஸ்க்கும் லைவ் வரல சரிங்களா? தைரியம் இருந்தால் பிளாக் பண்ணி நான் பிளாக் பண்ணிடுவேன்டா பண்ணின்னு வாயில வந்துடும் ஜானி. நான் பிளாக் பண்ணிடுவேன் உன்னையெல்லாம். பிளாக் பண்ணி நான் என்னையே நான் அசிங்கப்படுத்திக்க விரும்பல. நீ போனா இன்னொருத்தன் வரப்போறான் சரியா லைவ்க்கு. உன்ன மாதிரி எத்தனை பேரு. மேடம் என்னை தெரிகிறதா தெரியவில்லையா இன்னும்? கொக்கி குமாரா?
இல்ல மலப்பழைய குமாரா? சிஸ்டர், தேவையில்லாத கமெண்ட் இவ்வளோ பெரிய எக்ஸ்பிளனேஷன் கொடுக்காதீங்க, எனர்ஜி வேஸ்ட் ஆகிவிட்டும், தள்ளுங்க. Thank you brother, thank you. வந்த உடனே லைக் போட்டு விட்டேன் மேடம், thank you. இளைஞர்கள் நேரத்தை வீணாக்காதீர்கள், நேரம் போனால் திரும்ப கிடைக்காது, போய் வேலையை பாருங்க. அந்த ஆன்டி வீடியோ பார்க்க வேண்டாம், அதிர்ச்சி வீடியோ. அப்படியா? அப்பா தம்பி, இவ்வளோ நாள் நீ எங்கப்பா இருந்த? அப்புறம் என்ன வெங்காயத்துக்குடா லைவ்க்கு வந்து பேசிட்டு இருக்க? நான் மூன்றாவது லைக் போட்டு விட்டேன். Thank you Jagadish Anna, thank you. தங்கச்சி தங்கச்சி மக்க தங்கச்சி, நான் தான் சுப்பிரமணியம் மணி அண்ணா. மணி அண்ணாவா? ஏங்கண்ணா ஏன் நேம் சேஞ்ச் பண்ணிட்டீங்க? ப்ரோ இல்ல சிஸ். உங்க நேம் சிஸ்டர்? மௌனம் அழகு. சிஸ்டர் உங்க நேமு? டே ஜானி ஜான், எங்க அக்கா கிட்ட இப்படி பேசாத. குருவி, நான் புதிய நபர், உங்களே வரலாமா சகோ? வாங்க பிரதர், குருவி பிரதர். எங்க இருந்து லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க? எங்க இருந்து லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க குருவி பிரதர்? உங்க நேம் என்ன? லைவ் நியூவா வந்திருக்கீங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே லைக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நீங்க மௌனமே கூப்பிடுங்க, எந்த டீட்டெயிலும் சொல்ல மாட்டேன். Sorry sister. என்ன என்ன சிஸ்டர், லைவ் நம்ம சேனல் வந்து சேஃபான சேனல், ஸோ யாரும் ஒரி பண்ணிக்க வேணாம், தாராளம் மெசேஜ் பண்ணுங்க. உங்க நேம் சொல்லுங்க. ஓ, லைவ்ல சொல்ல மாட்டீங்களா? சரி, மௌனம்னே கூப்பிடுறேன். சரி, உங்க ஊர் பேராவது சொல்லுங்க. என் செல் தொலைந்து விட்டது, அதனால் தான் இது என் மாப்பிள்ளை ஃபோன் வைத்திருக்கேன். ஓ அப்படிங்களாங்கண்ணா, okay okay. Like and subscribe பண்ணிட்டேன். பரமக்குடி சொந்த ஊர், இருப்பது ஜெர்மனி. சூப்பர். பரமக்குடி, நீங்க ஜெர்மனி செட்டில்டா? Okay brother, super. இவ புருஷன் பேச்சை கேட்க மாட்டா, நல்ல பெண்கள் இப்படி லைவ் போட மாட்டா. யாரு சொன்னது? யாரு சொன்னா நல்ல பொண்ணுங்கள் வந்து லைவ் போட மாட்டாங்களா? ஓ, லைவ் வந்தா தப்பா? ஆ சரி, அப்படி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோ, சோசியல் மீடியாவே வந்து உள்ள வர்றதுக்குள்ள வாட்ஸ்அப்புக்குள்ள உங்க அக்கா இருக்காங்களா? உங்க அம்மா இருக்காங்களா? ம். ஏன் லைவ் வந்தா தப்பா? என்ன தப்பு?
அப்படி நீ வந்து யோகியமானவன்ங்கிறதுக்கு சொல்ல முடியல. கம்முன்னு இரு. வாய் வாய் புடுங்காத. நாளைக்கு புது ஃபோன் வாங்கி விடுவேன். ஓகே ஓகேங்கண்ணா. அக்கா, I will come to room. Okay, no detail, sorry. Okay okay. மௌனம் அழகு. முனிசாமி, யாரு நீங்க? Hi hi Munisamy. Sister, நான் திரும்பவும் சொல்றேன், தேவையில்லாத கமெண்ட் ஸ்கிப் பண்ணிடுங்க. கடுப்பாகுது சிஸ்டர். ஏன்னா என்ன சொல்றது, நம்ம சேனல் வந்து காப்பிரைட் இஷ்யூ வந்துருச்சு. ஸோ அதனால வந்து வியூஸே சுத்தமாக போறதில்ல. நம்ம சேனல் வந்து வியூஸ் ரொம்ப அடி வாங்கிடுச்சு. வீடியோஸும் நிறைய போட்டிருக்கேன், அதுவும் வந்து வியூஸே போறதில்ல. இப்போதான் வியூஸ் போயிட்டு இருக்கு. அப்படி வந்து கஷ்டப்பட்டு போட்டுமே இவனையெல்லாம் எப்படி சொல்ல, பிளாக் பண்ணணும்னா மறுக்கா வியூஸ் அடி வாங்குமேன்ட்டு தான் நான் கமெண்ட் இருக்கேன். கடுப்பாகுது. 22 மெம்பர்ஸ் இருக்கீங்க லைவ்ல. ரொம்ப ஹாப்பி நியூ மெம்பர்ஸ் எல்லாம் சந்திச்சதுல. நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண விருப்பம் இல்லாதவங்க கூட நம்ம சேனல் வீடியோஸ் போய் பாருங்க. பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ண விரும்பல. பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நேர்மைக்கு பண்ணுங்க. புரியல பிரதர், உங்க நேர்மைக்கு பண்ணுங்க. ஓ ஷீக், சாரி, உங்க நேம் தப்பா கீது படிச்சிருந்தேன்னா ஹாய். உங்க நேம் தப்பா படிச்சிருந்தேன்னா சாரி. புரியுது சிஸ். ஏன்னா நானே லைவ் வராம தான் இருந்தேன். என்ன சொல்றது, லைவ் போட்டா மட்டும்தான் வாட்ச் ஹவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி. அதனால தான் லைவ் வந்துட்டே இருக்கேன். இப்படியெல்லாம் பேட் கமெண்ட்ஸ் வரும்னு எனக்கு தெரியும். தொடர்ந்து பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு சிஸ்டர். ஸோ ஜானி எல்லாம் எந்த மூலைக்கு? அழகா இருக்கீங்க, திருமணம் ஆகிவிட்டதா? சாரி பிரதர், எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. 2 குழந்தைங்களே இருக்காங்க. என்னோட ஏஜ் வந்து 29.
பாப்பா இப்பதான் ப்ரீகேஜி போறாங்க. தம்பிக்கு இப்பதான் 6 மந்த்ஸ் ஆகுது. No problem. Your from? I am from Namakkal. நீங்க? லைக் போட்டேன். வாங்க லதாம்மா, எப்படி இருக்கீங்க? அப்புறம் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை ரெடியா? உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அப்படியே பண்ணுங்க. Thank you Muniyasamy brother. நம்ம daily 10 o'clock night 10 o'clock live வருவோம். ஸோ வந்து லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க விருப்பம் இருக்கிறீங்க. 10 மணிக்கு லைவ் வரும். நல்லா ஃபன்னாக தான் போகும் லைவ். வாங்க சரிங்களா? ரெகுலராக லைவ் வரவங்க வருவாங்க. ஃபைன். லதாம்மா கொழுக்கட்டை ரெடி பண்ணிட்டீங்களாம்மா? அப்பா என்ன பண்ணிட்டு இருக்காரு? இத்தனை பேர் லைவ் வந்தீங்க ஃப்ரெண்ட்ஸ், யாரும் லைக் பண்ணல. Tirunelveli but working in Bangalore. Okay okay, நீங்கள் திருநெல்வேலியா? நைஸ். நான் நாமக்கல் பிரதர். மௌனம் அழகு ஹாய். நான் விரும்புகிறேன் உங்கள் லைவ். Thank you friends. நான் இப்பவும் சொல்லிடுறேன், பேட் கமெண்ட்ஸு பண்ணுறீங்கன்னா நான் தயவுசெய்து நம்ம லைவ்க்கு வர வேணாம், கிளம்பிடுங்க யாராக இருந்தாலும். பேட் கமெண்ட்ஸ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா லைவ்க்கு வர வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எதிர்பார்க்கிற வேறு லைவெல்லாம் நிறையா இருக்கும், அங்கே போய் பேசுங்க. Okay sis, nice to meet you. Bye sis. Okay மௌனம் அழகு. நம்ம லைஃப்க்கு ரெகுலராக வாங்க மௌனம். நம்ம எவ்ரி நைட் வந்து 10 o'clock live வருவோம். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, நம் குட்டீஸுங்க இருக்காங்க. ஸோ அவங்கள தூங்க வச்சுட்டு தான் நம்ம லைவ் வரணும். ஸோ அதனால். ஒர்க்கு போயிட்டாரா அப்பா? சரி சரிங்கம்மா. அருமை உங்கள் பேச்சு. Thank you Munisamy. 6 members லைவ்ல இருக்கீங்க, மெசேஜ் பண்ணுங்க. Okay, I will try sister. Okay sister, bye bye. Bye sister. நம்ம லைவ்க்கு வந்ததுக்கு ரொம்ப thank you. 6 members லைவ்ல இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், மெசேஜ் பண்ணுங்க. 9 மெம்பர்ஸ் லைவ்ல இருக்கீங்க, மெசேஜ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Sis, okay, bye bye. Bye sister. நிறையா மெசேஜ் ஃபில்டர் ஆகுதுன்னு நினைக்கிறேன். சாரி, ரீட் பண்ணாத மெசேஜ் எல்லாம் இருந்ததுன்னா சாரி ஃப்ரெண்ட்ஸ். தவறான லைவ் வந்தால் படிக்காதீங்க. ஆமா, வர்றேன் வந்திருக்கிறான் அந்த ஜானிங்கிற ஒருத்தன். ம். ஏதாவது தப்பா பேசினா கடுப்பாயிருது. ஸோ அதனால கொஞ்சம் பொங்கி எழ வேண்டியதா இருக்கு. 8 மெம்பர்ஸ் இருக்கீங்க, மெசேஜ் பண்ணுங்க. சாமி மார்னிங் கும்பிட்டாச்சு. மார்னிங்கே கும்பிட்டீங்களாம்மா? சரி சரி. கொழுக்கட்டை படிச்சிருந்தீங்களா? இல்ல ஊர்லயே செஞ்சிருந்தாங்களா பொதுவா? எங்க ஊர்ல எல்லாம் நைட் டைம்ல தான் செய்வாங்க. சாமிக்கு பூஜை பண்ணி படையல் வச்சு ஊர் பொதுவுல பண்ணுவாங்க எல்லாம். பாய் மௌனம் சிஸ்டர். 12 மெம்பர்ஸ் லைவ்ல இருக்கீங்க, மெசேஜ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். விநாயகர் சதுர்த்தியோட லீவ் எப்படி போச்சு? நிறைய பேர்த்துக்கு ஹாலிடேவா இருக்கும் இன்னைக்கு. 4 மெம்பர்ஸ் இருக்கீங்க, மெசேஜ் பண்ணுங்க. சத்யா லைவ்ல இருக்கீங்களா? சத்யா, சரவணன், சரவணன் லைவ்ல இருக்கியா சரவணன்? I think நிறைய மெசேஜ் ஃபில்டர் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இன்னொரு மொபைல் ஃபோன் இருந்தால் கூட பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ். மாமா வெளியில போயிருக்காங்க. ஸோ மாமா வந்து விட்டு தான் இன்னொரு ஃபோன் இருக்கும். 12 மெம்பர்ஸ் இருக்கீங்க லைவ்ல, மெசேஜ் பண்ணுங்க. நம்ம லைவ் நியூவாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் போய் பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. சென்டரில் டபுள் டேப் பண்ணிங்கன்னா லைக் வரும் ஃப்ரெண்ட்ஸ், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். படிக்கவில்லை என்றால் அவங்கள படிக்கவில்லை என்றால் அவங்கள விடுவாங்களா? புரியல பிரதர்.
எப்படி சொல்றது, இந்த பேட் கமெண்ட்ஸு, லைவ பத்தி பேட் ஒப்பீனியனா சொல்றாங்க பாரு, அவைங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. ஒரு யூடியூப்ல எப்படி வீடியோ எடிட் பண்ணி அவர் அப்லோட் பண்ணணும் ப்ராப்பரா அப்படிங்கிறதே தெரியாது. ஸோ அவிங்க தான் டேஷ் பேசுவாங்க. ம். லைவ் வரவங்க எல்லாருமே தப்பானவங்க கிடையாது. சரிங்களா? நெறையா பேரு யூடியூப் லைவ்ல வந்து தப்பா வந்து மாத்திட்டானுங்க. நெறையா நெறைய பொண்ணுங்கனாலே அந்த யூடியூப்போட லைவ் வந்து கெட்டு போச்சு. அத பத்தி நான் சொல்ல விரும்பல. நல்ல லைவ் இருக்கு. நல்ல பெண்கள் இருக்காங்க. 12 மெம்பர்ஸ் லைவ்ல இருக்கீங்க. மெசேஜ் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மெசேஜ் பண்ணுங்க. எதுவுமே எனக்கு மெசேஜ் வரலையே. 12 பேர் இருக்கீங்க. ஒருவேளை மெசேஜ் ஃபில்டர் ஆகுதான்னு தெரியல. அவங்களே போய் விடுவாங்க. என்ன சொல்றது? முனுசாமி பிரதர், லைவ்ல வந்து பேட் கமெண்ட்ஸ் வருது அப்படின்னா இருக்கிறவங்களும் போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து பிளாக் பண்ண சொல்லுவாங்க, இல்லைன்னா டைம் அவுட் கொடுக்க சொல்லுவாங்க. நம்ம டைம் அவுட் பிளாக் பண்ணோம் அப்படின்னா நம்மளது வியூஸ் வந்து போக மாட்டேங்குது, அடி வாங்குது. ரொம்பவே வியூஸே சுத்தமாகவே போறதில்ல. ஸோ அவங்களா பார்த்துக்கிட்டு வேற யாராவது இது டெலிட் பண்ணாதான் மெசேஜ். அதனால படிக்காத விட்டுட்டோம்னா மற்றவங்களுக்கு லைஃப்குள்ள இருக்கிறதுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும்ல, இங்கே இருக்க மாட்டாங்க மோஸ்ட்டாக. 10 மெம்பர்ஸ் லைவ்ல இருக்கீங்க. மெசேஜ் பண்ணுங்க. நம்ம லைவ்க்குள்ள வந்துட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன் சைலண்டா இருக்கீங்க? பேசுங்க, ஃபன்னா பேசலாம். நம்மளுக்கு இந்த லைக் வந்து ராசியானதாட்டிருக்கு. 10 லைக் தாண்டி தாண்டவே மாட்டேங்குது எப்பவுமே. அப்படியா? லைவ்ல 12 மெம்பர்ஸ் இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். மெசேஜ் பண்ணுங்க. எங்கிருந்து லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க? முனுசாமி பிரதர், வேற ஏதாவது மெசேஜ் வருதா? எனக்கு ஷோ ஆக மாட்டேங்குது, ஃபில்டர் ஆயிடுச்சான்னு தெரியல. ஸோ அதான். நான் சொல்றது அப்படியே டைப் பண்ணுங்க முனுசாமி பிரதர். குட்டி இன்ஸ்டாகிராம் ஐடி என்னோடது kutty_harima_official. அதை அப்படியே டைப் பண்ணுங்க, நான் பின் பண்ணணும்.
சி 8 மெம்பர்ஸ் லைவ்ல இருக்கீங்க. மெசேஜ் நான் வந்துட்டேன் பாருங்க. நான் நாளை ஃபுல்லா வருவாங்க. ஓ, வியூஸ் போகுமா? இன்ஸ்டாகிராம் ஐடி. ஸோ அதை வந்து நான் பின் பண்ண சொன்னேன். ஒரே நிமிஷம். கால் வந்துருச்சு. ஸோ அதனால தான் நம்ம லைவ்ல இருந்து வெளியே போயிட்டோம். லைவ்ல இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எனக்கு மெசேஜ் ஷோ ஆகலையே.